Thiruvarul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஆடி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிற்பாடு, அதாவது பதினாறாம் தேதியிலிருந்து முப்பத்தோராம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்களுக்கு உண்டான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசி வாரியாக இப்போ பார்க்க போகிறோம். மீனம் ராசி நேயர்களே, இந்த மீன ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த பதினைந்து நாட்கள் ஆடி மாதத்தின் இரண்டாவது பகுதியாக வரக்கூடிய அந்த பதினைந்து நாட்களும் மிக மிக சிறப்பாக இருக்கும். அதில் ஒன்றும் கோளாறு குற்றங்கள் இல்லை. ஆனால் ரொம்ப பர்ஃபெக்டாக வாழ்கிறதா நினச்சிக்கிட்டு நான் இப்படித்தான் இருப்பேன், நீ ஏன் இப்படி இல்லை இப்படிங்கிற கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா நிறைய பகையும் அந்த விரோதத்தையும் வளர்த்து கொள்ளக்கூடிய கிரகசாரங்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறது. அதனால் உங்களோட பர்ஃபெக்ஷனை நீங்கள் வச்சுக்கோங்க. மற்றவங்க கிட்ட போய் நீ ஏன் இப்படி பண்ணலை அப்படி இல்லைங்கிற கேட்குற கேள்விகளை வச்சுக்க வேண்டாம். இப்படி கொஞ்சம் சூதானமாக இந்த பதினைந்து நாட்களை கொண்டுட்டு போகணும். ஒரு பக்கம் ஏழரை சனி, அதுவும் இளம் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஏழரை சனி கொஞ்சம் சளி தொல்லைகள், சாப்பாடு பிடிக்கலை, இல்லை குணங்களில் முரண்பாடுகள், இல்லை வேலை செய்ய பிடிக்கலை, இல்லை வேலைக்கு போகிறதுக்கு பிடிக்கலை. பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் கூட பாடப்புத்தகத்தை எடுத்து தோளில் போட்டு பேக்கை தூக்குற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி போகலைன்னு வாதாடும், இல்லை அழுக ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட தன்மைகளெல்லாம் இந்த பதினைந்து நாட்களில் இந்த மீனத்தில் பிறந்தவர்களை சுற்றி இருக்கின்ற காரணத்தால் பொறுமைகளை கையாளுங்கள். அதே போல் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு ராசிநாதனே நான்காம் இடத்துல போய் சுக்கிரனோட சம்பந்தம், குருவும் சுக்கிரனும் இணைந்து ஒரு சுபகிரகம் ஒரு ஒளிகிரகம் இருவரும் இணைந்து நான்காம் இடத்தில் இருக்கிறதுனால நிறைய பேர்கள் பாருங்க இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனங்களில் ஒரு மாற்றத்தை விரும்புவாங்க. அதை நோக்கிய பயணம் ஏற்படும். ஒரு சாதாரண கார் வச்சுக்கிறவங்க ஹைஎண்டுக்கு போவாங்க, ஒரு பைக் வச்சுக்கிறவங்க காருக்கு வருவாங்க. இப்படி அந்தந்த பொருளாதார நிலைகளில் வாழுகின்றவர்களுக்கு வாகன மாற்றம், இடமாற்றம், ஒரு உற்சாகம், மதிப்பு, புகழ், கௌரவம், இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறத பார்க்கலாம். அதே போல் சனி பகவான் ராசியில் உட்கார்ந்துக்கிட்டு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் சண்டை சச்சரவு வராமல் பார்த்துக்கணும். யாராவது மூன்றாவது நபர் உள்ள நுழைஞ்சு உங்களுக்கு தேவையில்லாமல் சலசலப்புகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இதுக்கெல்லாம் இடம் கொடுத்துறாதீங்க. ஐந்தாம் இடத்தில் சூரியனும் புதனும் அமர்வது அற்புதத்தை கொடுக்கும். படிக்கின்ற பிள்ளைகளுக்கு, நான் சொல்கிறது கல்லூரி வாழ்க்கை, இந்த வெளிநாடுகளுக்கு படிக்க போனவங்க, நான் வேலை பார்த்துக்கிட்டே படிச்சுட்டு இருக்கிறேன்னு சொல்கிறவங்க, இல்லை மேல் படிப்புக்காக பரீட்சை படிச்சுட்டு இருக்கேன் சார் பரீட்சை எழுதணும்னு காத்துக்கிட்டு இருக்கிறவங்க, இப்படிங்கிற எல்லாத்துக்குமே வந்து உங்கவுங்க லெவலில் நீங்கள் கனகச்சிதமாக பர்ஃபெக்டாக உங்கள் காரியத்தை பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறத மையமாக வச்சுக்கோங்க.
இதில் எதிரிகள், நோய்கள், கடன்கள், சட்டம், வழக்கு துன்பங்கள், சட்ட தொல்லைகள் இவைகளினால் பாதிக்கப்பட்டவர்களெல்லாம் இந்த காலகட்டத்தில் அந்த பாதகத்திலிருந்து வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இனிமேல் உங்களை பகையாளி என்று யாரும் கருத முடியாது. ஆக அந்த அடிப்படையில் கடன்கள் கட்டப்படும், நோய்கள் தீர்க்கப்படும், நண்பர்கள் அதிகமாக வருவாங்க. இப்படிப்பட்ட சூழலும் ஒரு பக்கத்தில் உண்டு. பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால இந்த ராத்திரியில் நேரத்துக்கு தூங்குறது, நேரத்துக்கு சாப்பிட்றது, காலையில் சீக்கிரமாக எழும்புறது, இப்படிப்பட்டதை குறிப்பாக மீனத்தில் பிறந்த பெண்மண் பெண்மணிகளாக இருக்கக்கூடியவங்க கட்டாயமாக கடைப்பிடிக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்கன்னா உடம்புல வியாதி இல்லாமல், டென்ஷன் இல்லாமல், நோய் நொடிகளுக்கு இடம் கொடுக்காம உங்கள் வாழ்க்கை பாதையை நீங்கள் தொடரலாம். இதில் செவ்வாய் ஏழாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். ஒன்பதாம் பாவாதிபதி ஏழாம் இடத்தில் கன்னியில் தனித்திருக்கின்ற காரணத்தால் சொத்துக்களை மாற்றுவதற்கும் அல்லது இருக்கின்ற இடத்தை விட்டுட்டு புதிய இடத்துக்கு போகிறது, வேலையை மாற்றுறது, இப்படிப்பட்ட உங்கள் ஸ்டைல் ஆஃப் லைஃபே கம்ப்ளீட்டாக மாறுகின்ற தருணங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் இருப்பதை பார்க்கலாம். இந்த ஏழரை சனி என்று சொல்லக்கூடியது கூட கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயதுகளுக்கு மேற்பட்டிருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் பெரிய துன்பங்களோ துயரங்களோ ஏழரை சனினால எனக்கு இப்படி ஒன்று நடந்துருச்சுன்னு சொல்லக்கூடிய நிலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இல்லை. அந்த பதட்டம் தேவையில்லை. உறுதியாக இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பதினைந்து நாட்களும் சிறப்பாக இருக்கும். ஆனால் உங்களோட பர்ஃபெக்ஷன் நேச்சரை கையில் வச்சுக்கிட்டு மற்றவங்களை விரோதிக்காமல், பகைத்து கொள்ளாமல், நேரத்துக்கு சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கி உடம்புல ஆரோக்கியத்தை வளர்த்து கொண்டு வாழ கற்றுக்கொண்டால் இந்த பதினைந்து நாட்கள் உங்களுக்கு மிகச் சிறப்பாகவே இருக்கும் என்பதுதான் உண்மை. நேயர்களே, இதுவரை ஆடி மாதம் இரண்டாவது பாகத்தின் பதினைந்து நாட்கள் ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் என்று சொல்லக்கூடிய பலன்களை பார்த்தோம். மீண்டும் இதே போல நல்ல செய்தியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.